ஒருத்தர் என்ன பண்ணாருங்க, டாக்டர்கிட்ட போனார். உடம்பு சரியில்லைன்னு போனார். உடனே டாக்டர் அவரை பார்த்த உடனே கேட்டார், அவர் நீங்கள் குடிப்பீங்களா அப்படின்னு கேட்டார். ஏன்னா அவர் கையெல்லாம் ஆடுது, மேலெல்லாம் ஒரே மது வாடை அடிக்குது, ஒரே தள்ளாட்டம் வேற. அதெல்லாம் நான் மதுவெல்லாம் குடிக்க மாட்டேனே அப்படின்னு சொன்னார் அவர். பார்த்தா அவர் சட்டை பாக்கெட்டில் ஒரு சிகரெட் பாக்கெட் வேறு இருக்குது. உடனே டாக்டர் கேட்டார், குடிக்க மாட்டியா? என்ன நீ இப்படி சொல்கிற, உன்னை பார்த்தாலே அப்படி தானே இருக்குது, அது என்ன பாக்கெட்டில் சிகரெட் வேறு வச்சுருக்க அப்படின்னு. ஐயோ டாக்டர், இது என்னோடய சிகரெட் பாக்கெட்டே இல்லை, நான் சிகரெட்டே பிடிக்க மாட்டேன் அப்படின்னோடனே, உனக்கு வந்திருக்கிற நோயை பார்த்தா கெட்ட பழக்கம் இல்லாமல் வரக்கூடிய நோயே வரல, கெட்ட பழக்கத்தால் வந்த நோய் தான் உனக்கு வந்திருக்கு, நீ எதுவுமே இல்லைன்னு சொல்கிறிய, வேற என்னெல்லாம் கெட்ட பழக்கம் இருக்கு உங்ககிட்ட அப்படின்னு கேட்டார். நான் ஒரே ஒரு கெட்ட பழக்கம் தான் டாக்டர், நிறைய பொய் சொல்வேன் அப்படின்னு சொன்னான் அவன். இந்த மாதிரி பொய்யர்களாக வாழக்கூடியவர்கள் எல்லா நோயையும் அனுபவிச்சு தான் ஆகணும்.